சேனலை பார்க்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் freshcream தான் செய்ய போகிறோம். நம்ம freshcream போட்டு ரெசிபி செய்யும்போது கடையிலேருந்து வாங்கியாந்து அந்த ரெசிபியை செய்வோம். மீதி இருக்கிற ஃப்ரெஷ் க்ரீமை ஃப்ரிட்ஜில் எடுத்து வைப்போம். கொஞ்ச நாளில் அது வீணாக போயிடும். அந்த மாதிரி செய்யாமல் வீட்டில் இருக்கிற பாலாடையை வச்சு நம்ம கொஞ்சமாக freshcream செஞ்சு உபயோகப்படுத்திக்கலாம். நிறைய நம்ம freshcream செஞ்சாலும் அது எப்படி ஃப்ரீசருக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சு எப்படி உபயோகப்படுத்தலான்றதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் தினமும் 1/2 லிட்ரு மாட்டுப்பால் வாங்குவேன். அதை காய வச்சு ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுவேன். எடுத்து வைக்கும்போது அதில் நமக்கு பாலாடை நல்லா நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி எடுத்து வச்சுருந்த பாலாடை தான் இது. மிக்சியில் போட்டு அரைச்சி வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சுவேன். அதுக்காக தான் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதில் தான் நம்ம freshcream செய்ய போகிறோம். இது பூராவும் செய்ய போகிறதில்ல, கொஞ்சமாக தான் எடுத்து freshcream செய்ய போகிறோம். இது நான் செய்யறதுக்காக அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஃப்ரீசருக்குள்ளேருந்து எடுத்து இந்த பாலாடையை வெளியே எடுத்து வச்சுட்டேன். ஆனால் இது இன்னும் இலகி வரல, கொஞ்சமாக தான் இலகி இருக்குது. அதை மட்டும் நம்ம எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, பாலாடையை மட்டும் போட்டு அரைச்சிக்கணும். இதை அரைக்கும்போது நம்ம நல்லா அரைக்கக்கூடாது. நம்ம வெண்ணெய் வர்றதுக்கு மொதல் ஸ்டேஜ் வரைக்கும் தான் அரைக்கணும். இந்த பாருங்கள், நான் கொஞ்சம் ஒரு நிமிஷம் கூட இருக்காது அரைச்சி எடுத்தேன். இந்த மாதிரி நமக்கு வந்திருக்கு. இப்போ நமக்கு freshcream ready ஆகிடுது. ரொம்ப சுலபமாக இந்த freshcream நம்ம செஞ்சிடலாம். ஒன்றுமே இல்லை, பாலாடையை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க வேண்டியது தான். அப்படி இல்லைன்னா நம்ம கையாலேயே கூட விஸ்கு வச்சு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். ஆனால் விஸ்கு வச்சு அடிக்கும்போது ரொம்ப லேட்டாகன்றதுக்காக நான் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா நமக்கு அருமையான freshcream கிடச்சிடுது பாருங்கள். இங்கே ரொம்ப நேரம் அரைச்சாக்கா நான் வெண்ணெய் திரண்டு வந்துடும். அதனால் முதல் முதலாக நீங்கள் வந்து freshcream செய்கிறீங்கன்னா அப்பப்போ இடையிடையே திறந்து பார்த்துங்க. இந்த மாதிரி க்ரீமியாக வரும்போது எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ பார்க்காம அதிக நேரம் ஓட விட்டுட்டிங்கன்னா மிக்சியை அதில் நமக்கு வெண்ணெய் தான் திரண்டு வரும். இப்போ இது நான் பாதி தான் எடுத்து வச்சுக்க போகிறேன். இந்த பாதியில் நான் ஐஸ் வாட்டரை ஊற்றி கொஞ்சம் நேரம் அரைக்க போகிறேன். பாருங்கள் வெண்ணெய் எப்படி திரண்டு வருதுன்னு. எதுக்கு இது உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் அதிக நேரம் அரைச்சின்னா வெண்ணெய் திரண்டு வந்துருன்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். இப்போ இதை நம்ம அரைச்சின்னு வந்துடலாம். நம்ம இப்போ இது மொதல் தடவை ஒரு சுற்று சுற்றி நான் எடுத்த பிறகும் அது வந்து க்ரீமியாகவே இருக்குது. இன்னும் வெண்ணெய் நமக்கு வரலை. இன்னும் கொஞ்சம் நேரம் ஓட விட்டோம்னா நமக்கு வெண்ணெய் வந்துடும். நான் இன்னொரு தடவை இதை அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். தடவை நான் அரைச்சின்னு வந்துட்டேன் பாருங்கள். பால் தனியாகவும் வெண்ணெய் தனியாகவும் திரண்டு வந்துடுச்சு. இது வந்து freshcream எந்த ஸ்டேஜில் எடுக்கணுன்றதுக்காக தான் நான் இதை வந்து செஞ்சு காட்டுறேன்.
பால் தனியாக கீழே இருக்குது. இப்போ வெண்ணெய் திரண்டு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இவ்வளோ நேரம் நம்ம ரொம்ப நேரம் ஓட விட்டு எடுத்தால் நமக்கு இந்த மாதிரி வெண்ணெய் தான் திரண்டு வரும். அதனால் பார்த்து ஃப்ரெஷ் க்ரீம் செஞ்சுக்குங்க. பாருங்கள், இப்போ சூப்பரான ஃப்ரெஷ் க்ரீம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை எடுத்து ஃப்ரீசருக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு ரெசிபி செய்கிற அன்னைக்கு இதை நம்ம எடுத்து அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியே எடுத்து வச்சு அதில் நம்ம ரெசிப்பியில் போட்டு செஞ்சுக்கலாம். அப்படியும் உங்கள் அது மாதிரி செஞ்சுட்டு மீதி இருக்கிறத நீங்கள் ஃப்ரீசருக்குள்ளே எடுத்து வச்சு ஒரு 10-15 நாள் ஆயிடுச்சுன்னா நம்ம மறுபடியும் அதை எடுத்து வெண்ணெயாக ஆக்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷான ஃப்ரெஷ் க்ரீம் நமக்கு வேணும்னா தினமும் நாம் பால் காய்ச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து வைப்போம். அந்த பால் ஆடையை எடுத்து நம்ம என்றைக்கு ரெசிபி செய்கிறோமோ அப்போவே நம்ம அந்த ஃப்ரெஷ் க்ரீம் செஞ்சு அந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 லிட்ரு பால் எடுத்து வச்சுருந்தேன். அரை அரை லிட்டராக 2 பாத்திரத்தில் காய்ச்சி வச்சுருந்தேன். அந்த பால் ஆடையை மட்டும் நான் எடுத்து இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் செய்ய போகிறேன். இன்றைக்கி யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு நாளைக்கு மட்டும் இந்த ஃப்ரெஷ் க்ரீம் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். என்றைக்கு நம்ம இப்போ நம்ம வேறு ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு என்ன பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்வோம். அதுக்கு தான் நம்ம அடிக்கடி நமக்கு ஃப்ரெஷ் க்ரீம் தேவைப்படும். அன்றைக்கி மட்டும் இந்த மாதிரி பாலாடையை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடித்து அதை ஊற்றி நம்ம யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு நமக்கு எந்த செலவும் இல்லாத நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். பாலாடை வந்து ரொம்ப ஐஸாக இல்லாமல் இருந்ததால் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நம்ம பாலாடை எடுத்து நல்லா ஐஸ்லேருந்து உடனே எடுத்து நம்ம பாலாடையில் ஃப்ரெஷ் க்ரீம் செஞ்சதால் முன்னே அது நல்லா க்ரீமியாக இருந்தது. நீங்கள் இப்போ இந்த மாதிரி செய்து ஃப்ரீசருக்குள்ளே எடுத்து வச்சாக்கா அதே மாதிரி நம்ம க்ரீமியாக நமக்கு ஃப்ரெஷ் க்ரீம் கிடச்சிரும். நீங்களும் ஃப்ரெஷ் க்ரீம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.